தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக உருவெடுத்திருக்கின்ற தென்னகத்து ஜான்சிராணி அன்னையார் அவர்களுடைய ஆணைக்கிணங்கவும் கழகத்தினுடைய வருகின்ற ஆறாம் தேதி தமிழகம் முழுவதும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை கழக பொதுச் செயலர் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள்.
அந்த போர்டோட சேர்த்து எடுக்கணும்.
தமிழகத்திலே போராட்டம், முற்றுகை போராட்டம் என்று ஒவ்வொரு முறையும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில அண்ணா பல்கலை இதை கண்டித்து வருகின்ற ஆறாம் தேதி தமிழகம் முழுவதும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. அது சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய அலுவலகத்தில திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய சார்பில் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வருகின்ற ஆறாம் தேதி திங்கட்கிழமை காலை நடத்த இருக்கின்றோம். அது சம்பந்தமான ஆலோசனை கூட்டத்துக்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் சரவணகுமார் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் காளியப்பன் அவர்கள் முக்கிய பங்கேற்று முக்கியமாக குறிப்பாக சொல்ல போனால் வேலை பளு என்று எடுத்துக்கொண்டால் பகுதி கழக செயலர் அதிகமாக இருக்கிற ஒவ்வொரு நிகழ்விலும் அந்த அடிப்படையில வேலம்பாளையம் பகுதி கழகத்துடைய செயலாளர் அவர்களே, வீரபாண்டி பகுதி கழகத்துடைய செயலர் ராமு அவர்களே, ராயபுரம் பகுதி கழகத்துடைய செயலாளர் பட்டேல் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட இளைஞரணி செயலாளர் கணேஷ் அவர்களே, இரண்டாவது வட்டக்கழகத்துடைய செயலர் குப்புசாமி அவர்களே, பத்தொன்பதாவது வட்டக்கழகத்துடைய செயலாளர் ரஞ்சித் அவர்களே.